இப்போ வீட்டுக்கு வெளியே படிக்கட்டு ரெண்டு நம்ம போடும்போது வடமேற்குலையும் போடுவாங்க, தென்கிழக்குல போடுவாங்கல்ல. இப்போ வடமேற்குல போடும்போது படிக்கட்டு கடியில கழிவறை ஒரு சிலர் கட்டுவாங்க. அவுட்டர் Toilet எனக்கு இடம் இல்லை, நான் இங்கே தான் கட்டுவேன்னு கட்டுவாங்க. இப்போ இந்த மாதிரி கழிவறை கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கழிவறையோடைய ஹைட் ஒரு 8 அடி அப்படின்னா 16 அடியிலிருந்து நம்ம வந்து அங்கே ஸ்டெப்ஸை கொண்டு வந்து போனாதான் இந்த 8 அடி லேண்டிங்கு வரும். இது ஒண்ணுங்களா? அந்த கழிவறை போடுறதுக்கு ஒரு 4 அடி அகலத்தை போட்டுக்கணும். அப்போ இது ஒரு 4 அடி, அந்த பக்கம் 16, 20 அடிக்கு உங்களுக்கு படிக்கட்டுடைய அமைப்பே வந்துடும். அது என்ன ஆயிடும் அப்படின்னா வடக்குக்கு மேலே வடகிழக்கு வரைக்குமே அந்த படிக்கட்டு வந்துடும். ஒரு சில இடத்துல கிழக்கு தாண்டி கிழக்கு வடகிழக்கு வரைக்குமே அந்த படிக்கட்டு வந்துடும். இந்த ஒரு கழிவறை போடுறதுனால வடகிழக்கு வரைக்கும் படிக்கட்டு வரக்கூடிய சூழல் கட்டமைப்பு மாறிடும். அந்த மாறினால் அது வடகிழக்கு படிக்கட்டாக மாறி தவறை ஏற்படுத்தும். அதனால படிக்கட்டு கடையில கழிவறை கட்டக்கூடாது, நம்பர் 1. சார் நான் StoreRoom கட்டுறேன், அதுவும் அதே பலன் தான். அப்ப இதெல்லாம் தவிர்த்துக்கணும். வேற என்னதான் பண்ணலாம்னா படிக்கட்டு கடையில ஓப்பனா விடுங்க. அதுல வந்து நீங்க வந்து ஒரு சம்பு மோட்டர் கொண்டு வாங்க வைப்பாங்க, வச்சுக்கலாம். அதாவது பழைய பொருள் ஏதாவது சும்மா ஓப்பன் பண்ணி சும்மா வைக்கணும்னா வச்சுக்கலாம். ஆனா ரூமா கன்வெர்ட் பண்ணக்கூடாது.